ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 4, 2024. இன்னைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. முதலாவது பதிவில் இன்றைய market updates and individual stock அப்டேட்ஸை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஆட்டோ செக்டாரை பற்றின அப்டேட்ஸ் தான். டாப்பாக இருக்கிற சில கம்பெனிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கூடவே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆயிக்கோங்க. Kovai Traders search பண்ணினா வரும், சரிங்களா? புல்லோடைய ஃபோட்டோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் ஆட்டோ செக்டாரை சேர்ந்த பங்குகளை பார்க்க போகிறோம். ஆட்டோ செக்டார்னால் 2 வீலர் 4 வீலர் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிஸ் கிடையாது, அதோடைய உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனி. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா சர்க்கரையோடைய விலை ஏறும்போது டீயோட விலை ஏறும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் எப்பப்போல்லாம் ஆட்டோ செக்டார் வந்து பூமில் போகுதோ அதோடைய ஸ்பேர் பார்ட்ஸ்க்கும் அதிகமான சேல்ஸ் வரும், அதிகமான ப்ராஃபிட்ஸ் வரும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் 2 தடவை 3 தடவை கூட வண்டி வாங்குவீங்க. ஆனால் சர்வீஸ், பிரேக் மாற்றுறது, கண்ணாடி மாற்றுறது, டயர் மாற்றுறது, ஸோ இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ரெகுலராக தேயும் போது மாற்றிட்டே இருப்போம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் டைம் பிஸ்னஸாக வந்து அந்த கம்பெனிஸ்க்கு இருக்குது. ஸோ அதில் அதிகமான லாபம் தரக்கூடிய கம்பெனிகள், quarter and quarter sales increase பண்ண கம்பெனிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு மதர்சன் சுமி ஒயரிங். இவன் வந்து 73 ரூபா 12 பைசால இருக்கான், சரிங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை கிராஸ் அவுட் பண்ணி மேலே வந்தவன் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணி கீழே போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ட்ரி ஆகலாமான்னு கேட்டிங்கன்னா கூடாது, வெயிட் பண்ணுங்கள். அவன் கண்டிப்பாக வந்து ஒரு சப்போர்ட் எடுப்பான். 63க்கு வருவான், இல்லைனா வீக்லி சார்ட்டில் 90 மூவிங் ஏவரேஜில் வந்து சப்போர்ட் எடுப்பான், சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். பட் ஷேர் வந்து 90 மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ஹியூஜ் கிராஸ் ஓவர் கொடுத்துட்டான். ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. க்ளோஸாக வாட்ச் பண்ணி என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நான் ஏன் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் யூடியூபுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி டேட்டா கிடைக்கும். அப்போது இதை வந்து நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணும், நிறைய பேர் பார்த்து பெனிஃபிட் அடைஞ்சிப்பாங்க, சரிங்களா? ஸோ you know Minda இவனுடைய ROCE பார்த்தீங்கன்னா 31.33, இவனுடைய சேல்ஸ் 19.97% உயர்த்திருக்கான். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வால்யூம் தான். ஷேர் வந்து இன்வெர்டர் ஹேமர் வந்திருந்தாலும் கொஞ்சம் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அதர் ப்ரோக்கரேஜ் கம்பெனிஸ் இதுக்கு வந்து பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் பை பண்ண வேண்டாம். கண்டிப்பாக கீழே வரும்போது ஒரு நல்ல ஒரு இறக்கம் வரும். அந்த மாதிரி இடத்துல பை பண்ணிங்கன்னா ஒரு நல்ல லாபம் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இதை வாட்ச் லிஸ்ட்டில் போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இவன் வந்து ஒரு இறக்கத்தை கொடுப்பான். ஏன்னா ஷேர் இப்போ தான் 750 ரூபாயிலேருந்து 1250 ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 65% ஏற்றத்தை கொடுத்துருக்கான். சரிங்களா? ஒரு 2-3 மாதத்துலேயே. ஸோ இந்த மாதிரியான ஏற்றம் கொடுத்த பங்குகள் கண்டிப்பாக சரிஞ்சு கீழே வந்து மேலே போவான். ஸோ இவனுடைய சப்போர்ட் லெவல் 899 வரக்கூட சான்சஸ் இருக்குது. அடுத்தது அமராராஜா பேட்ரி. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், பேட்ரி வந்து one of the important material auto செக்டரில். கூடவே இப்போ ஈவியில் வந்து நல்லா பூமில் போயிட்டு இருக்கிறதுனால இவனுக்கும் ஏகப்பட்ட சேல்ஸ் இருக்குது. லாஸ்ட் இயரில் ஒரு 500 ரூபா இருக்கும்போது லாங் டேர்முக்கு பை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். யாராச்சும் பை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ 3 ஃபோல்ட் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஒரு 10 லட்ச ரூபா லாங் டேர்ம் போட்டிருந்தோன்னா இப்போ உங்ககிட்ட ஒரு 30 லட்சம் அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க வெல்த்தை ஜென்ரேட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஒரு ஷார்ட் டேர்ம் பேசிஸோ லாங் டேர்ம் பேசிஸோ அவங்களால எது முடியுதோ அது. ஸோ 1019ன்ற மேஜர் ரெசிஸ்டன்ட் லெவலையும் கிராஸ் பண்ணி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இந்த இடத்துல ப்ராஃபிட் புக்கிங் நல்லாவே தெரியுது. இந்த இடத்துல அவனுடைய 9 டே மூவிங் ஆவரேஜை டெய்லி சார்ட்டில் கிராஸ் ஓவர் பண்ணி கீழே வந்துட்டான்னா ஷேர் வந்து மறுபடியும் ஒரு 1400, ஏன் ஒரு 1255 கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பை பண்ணுங்கள். இப்போ பை பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து மூமெண்டம் அதிகமாக போய் மேலே போகிட்டான். ஸோ இனி அந்த மூமெண்டம் குறைய குறைய தான் கீழே வருவான். குறையாமல் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3-4 மாதத்துக்கு அதே ப்ரைஸில் இருந்துட்டு அப்புறம் தான் டிசிஷன் எடுப்பான். நமக்கு ஏன் அந்த டைம் வேஸ்ட் ஆகணும்? வெயிட் பண்ணி என்ட்ரி எடுப்போம், மொமெண்டமாக கேஷ் பண்ணுவோம். இவ இல்லைன்னா அடுத்த பங்கை நோக்கி போவோம். ஸோ அதுதான் நம்ம பண்ணணும். அது பண்ணால் தான் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். என்டியூரன்ஸோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 2750 60 பைசா. இவனுடைய சேல்ஸ் வந்து 17% உயர்ந்திருக்கு. ROCE 20.16 இருக்குது. சரி, இவங்கிட்ட இப்போ என்ட்ரி இல்லைங்க. பட் ஷேர் வந்து அவனுடைய சேல்ஸ் நல்லா கொடுத்துருக்கான். மல்டி இயர் ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்கான். சரிங்களா? நான் ஏன் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இவன் பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் பெரிய ஒரு புல் பேக்கோ பெரிய ஒரு ரீடெஸ்டிங்கும் நடக்கலை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீக்கர் இடம் வந்து அவன் கீழே போயிட்டான். ஸோ மறுபடியும் வந்து பிரேக் அவுட் கொடுத்து தான் மேலே வந்திருக்கான். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல போயிட்டு புல் பேக் நடக்குது அப்படின்னா அவன் அட்லீஸ்ட் இது வரைக்காவது அவன் கரெக்ஷன் நடந்திருக்கணும். 2210 வந்து மேலே போனால் தான் அவனுடைய புல் ரன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ஒரு 2200லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல மொமெண்டமாக கேஷ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆல்ரெடி டெய்லி சார்ட்டில் ரிவர்சல் மாதிரி தெரியுது. ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ரீராம் பிஸ்டன்ஸ். ஸோ ஸ்ரீராம் பிஸ்டன்ஸோடைய சேல்ஸ் வந்து 28 புள்ளி 28% உயர்ந்திருக்கு. ஆர்ஓசி 22ஆக இருக்குது. ஸோ 30% கிட்டத்தட்ட இவனுடைய பிஸ்னஸ் வந்து சேல்ஸை காமிச்சிருக்குங்க. ஸ்ரீராம் பிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் இவனோட இதில் வந்து ஒன் செகண்ட், பிஸ்டன்ஸ் ரிங்ஸ், ஓகே, இவனோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே போயிட்டுருக்கான். இந்த இடத்துல ஒரு ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் இருக்கான். ஸோ இதை நான் ஏன் வந்து இந்த லிஸ்ட்டில் வச்சுருக்கேன்னா, இவன் சப்போர்ட் ஜோனில் இருக்காங்க. நமக்கு தெரியாது, இன்னும் ஒரு வாரம் இதே இடத்துல இருந்தால் கூட அவன் சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ சப்போர்ட் எடுக்கிறவன் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக 2200 போக வாய்ப்பு இருக்குது. Because sector is பாசிட்டிவாக தான் இருக்கான். உங்களுக்கே தெரியும், மொமெண்டம் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கழிச்சு தான் இந்த இடத்துக்கு அவன் வந்திருக்கான். பட் அவன் ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆனதுலேருந்து ஒரு 53% ஒரு 1.5 மாதத்துலேயே அவன் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். சரிங்களா? ஸ்லோவாக இறங்கி, அதாவது கீழே வர்றதுக்கு இவனுக்கே விருப்பம் இல்லை, பட் ப்ராஃபிட் புக்கிங்னால இவன் கீழே வந்துட்டுருக்கான். ஸோ இதை நம்ம கேட்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆஸ்க் ஆட்டோமோட்டிவ் லிமிடெட், இவனுடைய சேல்ஸ் வந்து 37% உயர்ந்திருக்கு. ஆர்ஓசிஇ 22ஆக இருக்குங்க. சேரன் அகாடமியில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம். ஓகே, ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிட்டுருக்கான். ஆஸ்காட்டோ கொஞ்சம் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இதில் என்ட்ரி எடுத்து வச்சுருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். புதிய என்ட்ரிக்கு வாய்ப்புகள் கம்மி தான். Because share வந்து விடாது மேலே போய்கிட்டே இருக்கான். எந்த விதமான வீக்கர் சென்ஸும் தெரியல, வால்யூம்ஸ் நல்லா இருக்குது. பட் நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் லெவல் பெருசாக இருக்கும். 355 ஒரு ஸ்டாப் லாஸாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இதையும் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். பட் மொமெண்டம் ரொம்ப புல்லிஸாக இருக்குது. சரிங்களா? ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிறதுக்கு இல்லை வாய்ப்புகள் கம்மி தான். பட் இருந்தாலும் ஹிட் ஆகிட்டா நமக்கு அது லாஸ் தானே. ஸோ நம்ம கேபிட்டலை செக்யூராக பார்த்துக்கணும். ஃபியம் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், இவனுடைய சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27.8% உயர்ந்திருக்கு. ஆர்ஓசிஇ நல்லாவே இருக்குது, 26% இருக்குது. இவங்ககிட்ட என்ன சிக்கல் அப்படின்னா இவர் 6 to 7 மாதம் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். ஹை வால்யூம் தான் நடந்திருக்கு. பட் ஏதோ ஒரு வகையில் ப்ராஃபிட் புக்கிங்கோ ஏதோ ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து ஷேர் கீழே வந்திருக்கான். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 1380 ரூபா ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன், அதை கிராஸ் பண்ணி ஷேர் மேலே போனான்னா வேறு லெவல் ரிட்டர்ன்ஸ் நமக்கு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வாட்ச் பண்ணி தான் நீங்கள் என்ட்ரி எடுக்கணும். நான் ஏன் எல்லாம் வாட்ச் பண்ணுற மாதிரியே பங்குகளை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதில் தான் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு சப்போர்ட்டில் நீங்கள் பை பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்குங்க. அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக கூட இருக்கும். இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் 1740 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் 1700 கூட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சப்போர்ட்டில் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம், இல்லை ரெசிஸ்டண்ட்டில் என்ட்ரி எடுக்கலாம். அடுத்தது இத்தனை கம்பெனிகள் இருக்குது. இன்னும் ரெண்டு கம்பெனி பார்த்துட்டு முடிச்சிடுவாங்க. ஏன்னா டைம் வந்து ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. நம்ம மக்கள் இதுக்கே ஃபுல்லாக பார்ப்பாங்களான்னு தெரியல. லூமேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லூமேக்ஸ் ஆட்டோடெக், ஸோ இவனுடைய சேல்ஸ் வந்து 53.5% உயர்ந்திருக்கு. 17.69 இவனுடைய ROCEஆக இருக்குது. சரிங்களா? இவனுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப மெச்சிக்கிற அளவுக்கு இருக்குது. காரணம் நல்லாவே கொடுத்துருக்கான். இந்த பங்கில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது, கீழே வரட்டும். ஸோ இந்த நான் சொல்கிற எல்லா பங்குமே பார்த்தீங்கன்னா கீழே வந்ததுக்கப்புறம் பை பண்ணி ஒரு ஷார்ட் டேர்ம் வரைக்கும் இல்லை ஒரு பொசிஷனல் ட்ரேடாக ஒரு 4-6 மாதத்துக்கு ஹோல்டு பண்ணிங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். பட் ஸ்டாப் லாஸ் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு கன்ஃபர்மேஷனுங்க. சரிங்களா? இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்ன் 2 வந்துச்சு, அது கன்ஃபார்ம்டோ அன்கன்ஃபார்ம்டோ 2 வந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல ட்ரெண்டு மாறுது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ட்ரெண்டு மாறிடுச்சு. ஷேர் கீழே வந்தானா ஒரு 507 இல்லைனா ஒரு மூவிங் ஆவரேஜ் சப்போர்ட் வரைக்கும் எடுப்பான். ஸோ வெயிட் பண்ணுங்கள். மறுபடியும் கீழே வந்து மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவர் நடக்கும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது இன்வெர்டர் ஹேமர் தெரியுது. ஸோ இன்னும் 2 நாள் இருக்குது இந்த வாரம் முடிய. ஸோ இன்றைக்கி வந்து அவன் கொஞ்சம் சப்போர்ட் எடுத்து மேலே போனான்னா ட்ரெண்டு வந்து மாறும். பட் டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. வீக்லி சார்ட்டை ஒரு டைம் பார்த்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரான்டியர். நிறைய பங்குகள் இருக்குது, பட் இதை பார்க்க டைம் இல்லைங்க. ஃப்ரான்டியர் ஸ்ப்ரிங்ஸ் இதோடைய சேல்ஸ் வந்து 51.4% உயர்ந்திருக்கு. அதாவது சேல்ஸ் பாதிக்கும் பாதி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். என்னுடைய ROCEயும் பார்த்தீங்கன்னா 20.5 இருக்குது. பட் டெய்லி சார்ட்டில் என்ட்ரி கிடையாதுங்க. ஏன்னா பங்கு ஆல்ரெடி நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துட்டான். ஒரு பேட்டர்ன் பிரேக் அவுட்டுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் அது இங்கே நடக்கலை. நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் கம்மி. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பங்குகளே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் யூஸ் பண்ணுறவங்க Kovai Traders குரூப்பில் ஆயிக்கோங்க. Thanks for watching. Tata, bye.